எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா தான் சம்பாதிக்கிறோம், பண வருமானம் அதிகமாகவே இருக்குது. ஆனாலும் எங்களால் வந்து ஒரு சொத்து சுகம் பணத்தை சேர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற எல்லாத்துக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிகத்தை பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எண்ணி ஒரு சில நாள்லேயே கையில் காசு தங்கும், பணம் தங்கும், தங்கம் தங்கும், வாழ்க்கையில் சுபிட்சமாக இருக்கலாம். இது வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போன ஒரு தாந்திரிக முறை. இந்த தாந்திரிகம் செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலமர குச்சி, அரச மர குச்சி, வில்வ மர குச்சி, வன்னி மர குச்சி, வேப்ப மர குச்சி, வெள்ளருக்கனுடைய நாறு, இது தேவை. இப்போ இது எப்படி செய்யணுன்றது சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஆலமர குச்சி எடுத்துங்க, அரச மர குச்சி எடுத்துங்க, வில்வ மர குச்சி எடுத்துங்க, வன்னி மர குச்சி எடுத்துங்க, வேப்ப மர குச்சி எடுத்துங்க. இந்த அஞ்சு மரத்துலேயும் ஒரு விரல் அளவுக்கு எடுத்து அதில் வந்து மஞ்சள் நீரால் கழுவி அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் வச்சு சுருட்டி வெள்ளை இருக்க நாரால் கட்டி வீட்டுடைய பூஜை அறையில் பணப்பெட்டி கல்லாப்பெட்டி இந்த மாதிரி வைக்கிற இடத்துல வச்சு நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தூப தீபம் காட்டிட்டு வரணும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் விலகும். பணம், நகை, செல்வம், தங்கம் இந்த மாதிரி எல்லாமே பெருக ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் வந்து கரெக்டாக எத்தனை வருஷம் வேலை செய்யும் அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் வேலை செய்யும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் இதை மாற்றினீங்கன்னா போதும். அது வரைக்கும் நீங்கள் சாம்பிராணி, ஊதுவத்தி, கற்பூரம் இதை காமிச்சிங்கனாலே போதுமானது. இது வந்து மிகவும் எளிமையான ஒரு பரிகாரம். இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு செய்யலாம். முன்னாடியே நீங்கள் நான் சொன்ன மரத்தோடைய குச்சிகள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கே நீங்கள் செய்யறது சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வச்சு மந்திர உரு ஏற்றப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இது கூடவே சேர்த்து இருபத்தோரு நாளில் நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேற பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக வழங்க போகிறோம். இந்த தாயத்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை, சொத்து பிரச்சனை, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் உங்களை அண்டாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.